பேர் வேலு சார்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கட்டில் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ம். எந்த ஏரியாவில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம கோயம்புத்தூர் ஆல்ரவுண்டு சார். மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், மடத்துக்குளம் எல்லா ஏரியாவும் பண்ணுறோம் சார். திருவாணி, பொள்ளாச்சி எல்லாம் அனைத்து, பல்லடம், காங்கயம் எல்லாம் அந்த கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாம் அனைத்து இது எல்லாமே இப்போ பண்ணுறோம் சார். நாங்கள் வந்து கடை வந்து ரோட்டு கடை தான். எல்லா ரகமான மரங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. இலந்த மரம் இருக்குது, இப்போ படாக்கு இருக்குது, பவுசுர மரம் இருக்குது. அனைத்துமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆள் கட்டில் வந்து இன்றைக்கி டெலிவரி பண்ணி நாங்கள் டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் ஒரு இரநூறுவா பண்ணால் போதும். அட்வான்ஸ் மட்டும் எங்களுக்கு இரநூறுவா தான் தேவை. Door delivery free. ஒரு ஆள் படுக்கிற கட்டில் நாலு ஐநூறுலேருந்து அஞ்சு ஐநூறு வரையும் இருக்குது. டபுள் வந்து ஒரு அஞ்சு ஐநூறுலேருந்து ஆறு ஐநூறு வரையும் இருக்குது. அதுலேயே பிரிவு வந்து முறைப்பிணி வந்து ஏழு எட்டு வரையும் அது குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்குது. டபுள் கட்டில் சட்டம் வந்து நாலுக்கு மூணு சைஸு பூராமல் நாலுக்கு மூணு. எல்லாம் கடைசல் கால் தான், டிசைன் தான், சதுர கால்லாம் கிடையாது, சாதா டைப்பு கிடையாது, எல்லாம் ஸ்பெஷல் டைப்பு தான். எழுபதாயிரம் எண்பதாயிரம் போடுற டிசைன் மாடல் தான் நாங்கள் போட்டிருக்கோம். காலுக்கு பெரிய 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 மாடல் போடுற டைப்பு தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டால் பிடிக்கும். கட்டில் வந்து நூறு வருஷமான பாரம்பரியமாக கட்டில். இப்போ எத்தனை தலைமுறைக்கு வரும். இந்த இரும்பு கட்டில் மாதிரி கிடையாதுங்க. இப்போ ஃபுல்லாக எத்தனை வருஷமாலும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். தலைமுறை தலைமுறைக்கு வரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பாரம்பரியமான கட்டில் நாங்கள் பின்னுறதை ராஜா ராணி பின்னல் தான் அதிகம். அதான் பாரம்பரியமான பின்னல். நாலு லைன் போ பண்ணுவோம், மூணு லைன் போட்டு படுக்கக்கூடாது, ஆகாது. அது சில பேர் காசுக்கு கயிறுக்கு இது பண்ணுவாங்க. எங்கள்கிட்ட வந்து எந்த லட்சுமி கடாசம் நம்ம குடும்பத்துக்கு தேவையோ அது மாதிரி முறையாக செஞ்சு தர்றது வந்து எங்களோட தொழிலை. நாற்பது வருஷம் வாடிக்கையாளர் நம்மள்கிட்ட இருக்காங்க. என் வயசுக்கு நாற்பது வருஷமாக அது தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ன வரையும் எந்த ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. பாரம்பரியமான இது. பின்னல் வந்து அவங்களுக்கு கேட்டு போனால் மூணு பிரி பின்ன மாட்டோம். லைனில் வந்து பதினாறு லைன்னா எட்டு எட்டு பதினாறு வாழுங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது. அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டில் சாஸ்திரப்படி பண்ணி தரோம். இது வந்து பவுசரம் சார், இது வந்து படாக்கு, இது வந்து இலந்த மரம், இந்த அப்புறம் ஈட்டி, தேக்கு எல்லாம் அனைத்துமே இருக்குது சார்.
ஆ. ம். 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 சரிங்க.
எல்லாம் எங்கள்கிட்ட வந்து என்ன மரம் வேணுமோ எல்லாம் அனைத்துமே உண்டு.
இது என்ன மரங்க?
ஆ இது வந்து இலந்த மரம் சார்.
இலந்த மரம். இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஆ இது இது வந்து அஞ்சு ஐநூறு வரையும் பண்ணுறோம் சார்.
அஞ்சு ஐநூறு.
ஆ இது வந்து ஒரு நாலு ஐநூறுக்கு பண்ணுறோம் சார்.
நாலு ஐநூறு.
இது இலந்த மரம் தான், நாலு ஐநூறு.
இலந்த மரம். ம்.
இது வந்து ஆறு ஐநூறு பண்ணுறோம் சார்.
இது ஆறு ஐநூறு.
இது ஆறு ஐநூறு அப்படியே போட்டால் முடிஞ்சு. இது பவுசரம் பக்கம் வார்னிஷ் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணி நாங்கள் டோர் டெலிவரி ஃப்ரீ.
எல்லாமே பக்காவாக வா வார்னிஷ் பண்ணியிருக்கோம். ம்.
டோர் டெலிவரி அனைத்துமே ஃப்ரீ.
ம்.
எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்தோம், டோர் டெலிவரி ஃப்ரீ சார்.
இப்போ
கயிறு கட்டில் நம்ம யூஸ் பண்ணுறத ப்ரெஷரு, சுகரு, பிபி அனைத்துமே வராது. இப்போ நீ மெத்த கட்டில் படுத்தோம்னா பிபி ஏறும், எல்லாம் அனைத்து பிரச்சனையும் வரும். இது வந்து கை காலுக்கு ஆரோக்கியமானது. டெம்பரேச்சர் உடம்பு வந்து ஹீட்டே ஆகாது. இந்த ஆரோக்கியம் எப்போ இருக்குமோ இது வந்து ஒரு நூறு தலைமுறையாக இருக்கிற கட்டில் பின்னல் இது. இந்த பின்னலுக்கு அப்புறம் வேறு எதுவுமே கிடையாது. உடம்பு இது வந்து முறைப்பின்னி, இது வந்து முறைப்பின்னின்னுவாங்க.
இந்த பின்னலுக்கு பேர் என்னதுங்க? ம்.
இது வந்து ராஜாராணி பின்னல். இது வந்து ராஜாராணி.
இது ராஜாராணி.
இதுதான் பாரம்பரியமான பின்னல்.
ம் ம்.
நம்ம முன்னோருங்க காலத்துலேருந்து பின்னக்கூடிய பின்னல் ராஜாராணி பின்னல். இதில் வந்து பதினாறும் போடுவோம், பதினெட்டும் போடுவோம்.
கட்டில் சைஸ் என்ன சைஸு?
சைஸு வந்து நாலே காலுக்கு ஆறே கால், ஒரு மூணே முக்காவுக்கு ஆறு வரும் சைஸு.
நாலே காலுக்கு ஆறே கால்.
ஒரு ரெண்டு இதெல்லாம் வந்து நாலே காலுக்கு ஆறே கால் வந்து படுக்கிற ரெண்டு ஆள் படுக்கிறது. ஒரு மூன்றரைக்கு ஆறு வந்து ஒரு ஆள் படுக்கிறது.
உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? அது
தொடர்புல இந்த ஃபோன் கான்டாக்டில் பண்ணால் போதும். நாங்கள் இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் எங்கே இருந்தாலும் இருப்போம். கோயம்புத்தூர் எங்களுக்கு வந்து தொழிலே வந்து கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் சிட்டி எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே ரோட்டு கடை போடுவோம். அப்புறம் பொள்ளாச்சி மெயினாக போடுவோம், உடுமலைப்பேட்டை மெயினு, மடத்துக்குளம் மெயினு, தாராபுரம், பல்லடம், காங்கயம், திருப்பூர், அவினாசி, மேட்டுப்பாளையம், இந்த அன்னூர், இந்த மாதிரி ஏரியாலாம் ஃபுல்லாக இருப்போம். சத்தியமங்கலம் வரையும் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஆல் ரவுண்டு எங்கெங்கே ரோட்டு இந்த இந்த அனைத்து ஏரியாலையும் எங்களுக்கு வந்து ஒட்டசத்திரம் உண்டு.
சத்தியமங்கலம் வரைக்கும். ஆ. ஒட்டஞ்சத்திரம்.
ஓ ஒட்டசத்திரம், பழனி ஒட்டச பழனி ஒட்டசத்திரம் மெயினாக எங்களுக்கு இதெல்லாம் வாடிக்கையாளர் நிறையா பேர் இருக்காங்க.
ம் ம். பண்ணி கொடு
கயிறு வந்து இது பண்ணி பின்னி கொடுப்போம். அதுக்குள்ளே லேபர் வாங்கிக்குவோம்.
பண்ணி. ஆ, அதுக்கு எவ்வளோ வருதுங்க?
அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டு ரூபா வரையும் சார்ஜ் பண்ணுவோம்.
ம்.
கயிறு எங்களோட பொறுப்பு. பின்னல் நாங்கள் பின்னி கிளியராக கொடுத்துருவோம்.
கயிறு என்ன சைஸில் போடுறீங்க?
கயிறு வந்து நாலு பிரி தான் போடுவோம். பிரி வந்து இந்த கயிறுலேயே பாருங்களேன்,
ம்
இதுலேயே கயிறு நாலு தான் வரும்.
ம்.
இதில் மூணு பிரி வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வராது. இதை பாருங்க,
இதுலேயே நாலு இது வந்துடுது.
இதிலே நாலு பிரி, நாலு பிரி தான் சமமாக கிடைக்கும், உடம்பு அழுந்தாது.
ம்
மூணு பிரி கயிறு வந்து உடம்பு அழுந்தும். நாலு பிரி கயிறு தான் கட்டிலுக்கு உடம்பு அழுந்தாமல் இருக்கிறது தான் அந்த கயிறு போடுறோம். கயிறு தரமாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி படுத்துட்டா நீ காசு இல்லை, நீ படுத்துட்டாலும் நாளைக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, உடம்புல வந்து அழுந்தாது.
இப்போ
எங்களுக்கு வந்து ஆர்டரு ஒரு இரநூறுவா அட்வான்ஸு, இரநூறுவா இல்லை ஐநூறுரூவா அட்வான்ஸு.
ம்
இந்த ரெண்டு ஆப்ஷன் ஏதோ ஒரு ஆப்ஷனு கன்ஃபார்ம் பண்ணிடணும்.
ம். சரி, உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
கன்ஃபார்ம் கான்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது நானூற்றம்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு.
ம். சரி.